ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஃப்ரைடே, எல்லோரும் காலையிலே வேலை ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தலாமா? சுட சுட சாதம். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கருவாடு போட்ட கருவாட்டு குழம்பு தான். எங்கள் வீட்டில் ஒரு 10 நாளாக வந்து எல்லாருக்குமே கோல்டு, உடம்பு சரியில்லை. அதனால் வந்து என்னென்னமோ வச்சு பார்த்து கேட்கல. அப்புறம் ஒரு என்னோடய வந்து நல விரும்பி ஒருத்தவங்க சொன்னாங்க, கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, அது சூடு, இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு இது ஏற்றதாக இருக்கும், அதனால் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. நம்ம வீட்டில் கருவாடெல்லாம் கடையில் வந்து வாங்கிட்டு வந்து போட்டு காலையிலேயே வச்சுட்டேன். சிம்பிளாக பாருங்கள், எப்போவுமே நான் கொஞ்சமாக தான் வைப்பேன், சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலையிலேயே வந்து சாதம் கருவாட்டு குழம்பு தான். டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. இது மாதிரி பனி காலத்தில் குளிர் காலத்துலலாம் இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வெயில் காலத்தில் மட்டும் சாப்பிடாதீங்க, ஏன்னா சூடு. இது மாதிரி டைமில் வச்சு நீங்கள் குழந்தைங்க கூட கொடுக்கலாம் கொஞ்சமாக. நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து டிஃபன் வந்து இட்லி தாங்க. தோசை ஊற்றலாம் டைம் இல்லை, ஏன்னா மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே, ஒயிட் யூனிஃபார்ம், அதனால் அவங்கள கிளப்பணும். பார்த்து பார்த்து கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ட்ரெஸ்ஸில் பூசிடுவா சின்ன பாப்பா எதுனா. அதனால் அவ கூடவே நின்று ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு இப்போ அனுப்பிட்டேன். இப்போ காலையில் வந்து டிஃபன் வந்து இட்லி, அதுக்கு கருவாட்டு குழம்பு தாங்க. ரெண்டுத்துக்குமே சூப்பராக காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. நான் ரொம்ப பெருசாக எதுவும் சில வெறும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு செஞ்சிட்டேன். காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இருந்தாலும் மைண்டு வந்து ஒரே அப்செட்டாக இருக்குது. என்னடா நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு பொழுது உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப ஃபீல் ஆகுது. இதனாலே வந்து நம்ம வேலை செய்கிறதுக்கு மனசு வந்து தைரியம் இல்லை. இருந்தாலும் நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். நம்ம குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம வண்டி ஓடி தான் ஆகணும்னு காலையிலே எழுந்தால் சுட தண்ணி வச்சு குடிச்சிட்டு உடம்பு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, பரவாயில்ல. அதனால் குழம்பு கடகடன்னு வச்சேன், சாப்பாடை கட்டினேன், இட்லி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க, கிளம்புனாங்க. ரெண்டு பாப்பாவுக்கும் மருந்து ஊற்றி விட்டேன், குடிச்சிட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பிட்டாங்க. இப்போ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்ணும், டைம் ஆகிடும். இருந்தாலும் நம்ம வண்டி ஓடி தானே இருக்கோங்க, யாருக்காகவும் யார் வண்டியும் நிற்காது, அவங்கவுங்க வண்டி அவங்க பார்த்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே வீடியோ போட்டுட்டேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். காலையிலே காற்று வந்து சிலு சிலுன்னு வீசுது. இந்த காற்றோடய நெக்ஸ்ட்டு வேலை ஆரம்பிச்சிடலாம். எங்கள் தொட்டியில் வந்து ரோஜா பூ பூத்துக்குது, உங்களுக்கு காட்டுற ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்தீங்களா, அழகாக ரோஸ் பூத்துக்குது. காற்றுல தெரிய மாட்டுது பாருங்கள் சரியா. எல்லோர் வாழ்க்கையிலையும் இதேமாதிரி சந்தோஷமாக எல்லோரும் வாழணும், ஹாப்பியாக இருக்கணும்னு என் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.